ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடலூர் மாவட்டத்தில் திருவந்திபுரம் தேவநாத சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேகம் வரும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி அன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை அளவில் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை பெற்று வாழ்வில் வளமுடன் வாழ வாரீர். புகழ்பெற்ற திருவந்திபுரம் தேவநாத சுவாமி கோயில் பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டு வரும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதாக அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் மிக பழமை வாய்ந்த புகழ்பெற்ற 108 வைணவ தலங்களில் ஒன்றான திருவந்திபுரம் தேவநாத சுவாமி கோயில் 2,48,00,000 மதிப்பீட்டில் கோயில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் கொண்டாடப்பட உள்ளது. இதற்கான ஏகசாலை பூஜைகள் 29ஆம் தேதி துவங்கும் நிலையில் நடைபெற திருப்பணிகளை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் பார்வையிட்டு மேற்கொண்டுள்ளார். இந்த திருக்கோயில் பழமை மாறாமல் புனரமைக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அனைவரும் நம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருவந்திபுரம் தேவநாத சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வரும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி அன்று கலந்து கொண்டு பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை பெற்று வாழ்வில் வளமுடன் வாழ வாரீர். நன்றி, வணக்கம்.